அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மாதவிடாய் முடிந்தால் குளித்துவிட்டு தான் அந்த பெண் தன் கணவனுடன் சேர வேண்டுமா அல்லது குளிப்பதற்கு முன்பே சேரலாமா, இதை பற்றி நம்மளுடைய maargam என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி ஏற்கனவே குளிப்பு கடமையான நிலையில் ஒருத்தவங்க அந்த குளிப்பை நிறைவேற்றாமல் வெளியே செல்லலாமா செல்லக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்திற்கான தெளிவான விளக்கத்தை ஆல்ரெடி ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நம்மளுடைய கேள்விக்குண்டான விளக்கம் என்னங்கிறத பார்த்தோம்னாக்கா, இதை குறித்து அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல தெளிவாக என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, மாதவிடாய் பற்றியும் உம்மிடம் வினவுகிறார்கள், நபியே நீர் கூறும் அது ஓர் உபாதையான தீட்டு ஆகும். ஆகவே மாதவிடாயின் போது பெண்களை விட்டு விலகி இருங்கள், அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். அவர்கள் தூய்மை அடைந்த பின் அல்லாஹ் எப்படி கட்டளையிட்டிருக்கின்றானோ அதன்படி அவர்களிடம் செல்லுங்கள். பாவங்களை விட்டு மீள்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கிறான், இன்னும் தூய்மையாக இருப்போரையும் நேசிக்கின்றான் என்று அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல இந்த மாதவிடாயின் போது பெண்களிடம் எந்த முறையில் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவே அல்லாஹ் துவாலா கூறியிருக்கிறான். அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல ரொம்பவுமே எச்சரிச்சிருக்கான். அதாவது அந்த மாதவிடாய் பெண்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகக்கூடாது அப்படின்றும், அவங்க தூய்மை அடைஞ்ச பின் தான் அல்லாஹ் எதன்படி கட்டளை செஞ்சிருக்கானோ அதன்படி அவர்களிடம் செல்லணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். நிச்சயமாக இதிலேயே நம்மளுடைய சந்தேகத்திற்கு உண்டான விளக்கம் கிடைச்சிருக்கும். இன்னும் நம்மிடையே சிலருக்கு சில சந்தேகம் ஏற்படும். அதாவது அந்த தூய்மை அப்படிங்கிற வார்த்தை மாதவிடாய் முடிந்த பிறகுதானா, இல்லை மாதவிடாய் முடிந்த உடனேயே அந்த பெண் தூய்மை அடைஞ்சிடறாங்களா, இல்லை அவங்க கடமையான குளிப்பை நிறைவேற்றத்துக்கு அப்புறம்தான் தூய்மை அடைகிறாங்களா அப்படிங்கிற குழப்பம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். அல்லாஹ்வே என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, ஒரு பெண் மாதவிடாயின் அதாவது ஹைலுடைய நேரத்தில் வந்து அவங்க தன்னுடைய ஹைலுடைய நேரம் முடிந்த பிறகு அவங்க தன்னுடைய கடமையான குளிப்பை நிறைவேற்றி தூய்மை அடைவது ரொம்பவுமே கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அவங்க குளித்த பிறகுதான் தூய்மையாகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பேணுதலான விஷயத்தை பின்பற்றக்கூடிய கட்டாயத்தின் அடிப்படையில் நம்ம இருக்கும்போது அந்த பெண் நிச்சயமாக மாதவிடாய் முடிந்து தன்னுடைய கடமையான குளிப்பை நிறைவேற்றியதுக்கு பிறகுதான் அவங்க தூய்மை அடைகிறாங்க அப்படிங்கிற போது கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு முன்னாடி அந்த கணவன் மனைவி ஒன்று சேருவது என்பது ஹராமான ஒரு விஷயமாக உள்ளது அப்படிங்கிறது இந்த திருக்குரானுடைய வசனத்திலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால மாதவிடாய் முடிந்த பிறகு கடமையான குளிப்பை நிறைவேற்றினத்துக்கு பிறகுதான் அந்த பெண் தன் கணவனுடன் சேர வேண்டும் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்து நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த விளக்கம் உங்களுக்கு தெளிவான ஒரு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அடுத்து வேற ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.